ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் தூங்க போகிற நேரத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பு. ஸோ கனமழை காரணமாக, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக, ஸோ நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ ரெட் அலர்ட்டை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் வந்து விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது அதிக கனமழைக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து நாளை வந்து இந்த மாவட்டங்கள், இந்த மூன்று மாவட்டங்களுக்கு ஸோ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து பிரகாசமாக இருக்குது, அவங்க இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து மஞ்சள் அலர்ட்டை வந்து பொறுத்த வரைக்கும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை மாவட்டங்களில் வந்து மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும். ஸோ ஆரஞ்சு அலர்ட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், கன்னியாகுமரி குமாரி மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டுக்கான கனமழை எச்சரிக்கையும் பெய்யக்கூடும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து நாளை வந்து நிறையா மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இன்றே வந்து இன்றைக்கே வந்து 20 மாவட்டங்கிட்ட விடுமுறை விட்டுருந்தாங்க. ஸோ இதனை தொடர்ந்து நாளை வந்து கனமழை நிறையா மாவட்டங்கள் வந்து இரவு முழு காலையிலிருந்து இன்று வரையுமே மழை வந்து தொடர்ந்து இருக்கிறது. ஸோ மழை தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து விடுமுறை அறிவிப்பு வந்து அறிவிப்பாங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். Thanks.